அரியலூரில் தேரோட்ட விழாவில் மிரள விட்ட பக்தர்கள். கலியுகத்தை காப்பதற்காக சின்ன திருப்பதியில் பக்தர்கள் புடை சூழ புறப்பட்ட கலியுக வரதராஜ பெருமாள் தேரோட்டத்தை காண அலை அலையாய் ஓடி வந்த மக்கள் கூட்டம். கோவிந்தா கோவிந்தா என விண்ணை முட்டும் கரகோஷத்தால் பரவசத்தில் மூழ்கிய பக்தர்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம அரியலூர்ல தாங்க. அரியலூர் பக்கத்துல கள்ளக்குறிச்சி கிராமத்துல மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான அருள்மிகு கலியுக வரதராஜ பெருமாள் கோவில் இருக்குங்க. தமிழகத்தின் சின்ன திருப்பதி அப்படின்னு கூட இந்த கோவிலை அழைச்சிட்டு வராங்க. இப்படி வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவில்ல ஒவ்வொரு ஆண்டும் 10 நாட்கள் பெருந்திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுங்க. அதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னா தேரோட்ட விழா வெகு விமர்சையாக நடைபெறுங்க. அதன்படி இந்த ஆண்டு ராம நவமி அன்று கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கி சூரிய வாகனம், சுவாமி எழுந்தருளி மற்றும் வெள்ளி பல்லக்கு, வெள்ளி வாகனம், திருக்கல்யாணம், சிம்ம வாகனம் உள்ளிட்ட பல்வேறு விழாக்கள் சிறப்பாக நடந்துச்சுங்க. இந்த நிலையில முக்கிய நிகழ்வான தேரோட்ட விழா இன்று காலை பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கி பின்னர் சூரியன் உதயமான அந்த நேரத்துல அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் கலியுக வரதராஜ பெருமாள் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் தேரோட்டத்தில் எழுந்தருளி முக்கிய வீதிகள்ல வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்திருக்காங்க. அப்போது அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என விண்ணை முட்டுகிற அளவுக்கு பக்தி கோஷங்களை எழுப்பி நீ நான் என போட்டி போட்டுக்கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தங்களது வழிபாட்டை நிறைவு செஞ்சிருக்காங்க. கலியுகத்தை காப்பதற்காக பக்தர்களின் புடை சூழ வலம் வந்த கலியுக வரதராஜ பெருமாளை காண ஓடோடி வந்து ஒரு இன்ச் கூட நகர முடியாம மிரள விட்ட பக்தர்களால அரியலூர் மாநகரமே குலுங்கியது என்பதுதாங்க ஹைலைட்டே.